ஆமா, வண்டி போன உடனே வெடி வைக்கணும்.
ஹலோ, வெடி போடாதியா? ஒன்று இல்லை இரண்டு இல்லை, பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினாறு வண்டியா, பதினாறு வண்டியா. தம்பி தம்பி அங்கிட்டு போறதுல சிவகங்கை மாவட்டம் வாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி கிராம பொதுமக்கள் இல்லை.
ஓட்டிக்க ஓட்டி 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 ஒரு ஓரத்துலேயே வச்சு ஓட்டு. ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம். ரைட்டாக ஓட்டிக்க. ஓட்ட சொல்லியா ஓட்ட சொல்லியா. ஏ மாடு பிரிக்கிறாங்க. ஓட்டு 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 ஓட்டு. ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டலாம்.
ஓட்டி ஓடி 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 ஓட்டு. எங்க எல்லா மாதிரி ஜாயில வருது பதினேழு தான். ஓடிங்க ஓடிங்க ஓடி ஓடிங்க ஓட்டலாம் ஓட்டலாம். மாடு பக்கத்தில் ஓட்டுப்பா. ஓட்டிக்க. ஏய் ஓட்டிக்க, ஸ்லோ பண்ணாத. ஏய் ஏய் ஓட்டு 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 ஓட்டிக்க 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 ஓட்டு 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 ஓட்டிக்க. ஹலோ, ஆ வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. பின்னாடி போமா? ஆ நல்ல ஓரமான பாட்டு ஓட்டிட்டு. ஆ நுப்பாட்டிக்க எடுத்துக்க. மைக் வண்டி வருது, பாத விடுங்க. மைக் வண்டி, மைக் வண்டி வருது. ஏய் மைக் வண்டி வருது. ஓகே ஓடிங்க. ஆத்தாடி
போடு போடு போடு. திருப்பத்தூர் கொண்டு முப்பது மணி திருப்பத்தூர் கொண்டு போறேன் விட்டு போறேன். பாத்துனேன் பாத்துனேன் பாத்துனேன். மாடு வருது விட்டுனேன். மாடு வருது போறேன்.
ஏறிங்க.
பட்டுன காத்தாவி பின்னாடி போ.
அண்ணே மா மைக் வண்டி வருது, லைட்டா போதா.
பட்டுன காத்தாவி ஓட்டா
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டி. நமக்கு ஓரமா வை. மைக் வண்டி போட்டேன். ஓரம் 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 ஓரம்.
வீடியோ பைக் வெளிவிடு.
ஸ்லோ.
வீடியோ பைக் வெளிவிடுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் சுப்பையா கோனார், இரண்டாவதாக கண்ணனிப்பட்டி ராஜ கண்ணப்பா கோனார்.
மைக் வண்டி முன்னாடி.
வீரநேரு எஸ்பிஎல் தரும் வேண்மையா அப்ப வேண்மையா போட்டு வேண்மையா போட்டு வேணும் மெதா போயா வேணும் மெதா போட்டு எந்திரிக்க கம்மியா வேண்மையா போட்டு வேண்மையா போட்டு.
ஓட்டிங்க ஓட்டி ஓட்டு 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 ஓட்டு.
அப்ப மேண்டவர் மெதுவா பத்தி தம்பி, இந்த மத்த பைக்ல வந்துருங்க தம்பி. இந்த மூணு பேர் பைக் வெளுத்துட்டாரு, வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. இப்ப போறீங்க, முன்னாடி போயிருங்க, கோச்சுக்கிறாதியா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினாறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் சுப்பையா கோனார் தீர்த்தனவாசல் சரவணா திருடர்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு, லைட்டாக ஓடிங்க.
இரண்டாவதாக கல்லல் உடையப்பா சக்தி அம்பலார் போடுப்பா போப்பா. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சியம்மான். அட வேன் போட்டுமியா, என்ன புத்தி ஓட்டுறார் வண்டி. அப்ப இந்த பைக்கு தம்பி, பைக்கு ஒரு ஆள் சைட்ல அப்படியே வாப்பா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினாறு வழியார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மான். இரண்டாவதாக ஒன்று மாடு கண்டனிப்பேட்டை ராஜா கண்ணப்பா கோனார் வீரநேரி எஸ் எல் சரவணா. மூன்றாவதாக கல்லல் உடையப்பா சக்தி அம்பலா வேலூர் சிக்கிப்பாய். ஓட்டாளி இல்லாட்டி விரச ஓடிக்கா, யாரும் மறைச்சுக்கிறதா தம்பி, யாரும் விரச ஓடிக்கா. வேண்மையா போடு, வேணுமையா பத்துல, வேண்மையா பத்துல, மெதுவா பத்துல வீரனே. அப்ப தம்பி பைக்கு பைக்காரு நீ சைட்ல வா, அவருக்கு எப்படி ஓட்டுறதுனே தெரியல. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினாறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார் வீரநேரி எஸ் எல் சரவணனுடைய வலது பக்கம் காரு நாடகரம் தவா சதீஷே தம்பி வீடு பைக்கு வந்துருங்க.
ஓட்டிக்க லைட்.
சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பேட்டை கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக கடற்கரை காட்ட ஐயனார்களுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றக்கூடிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினாறு வடியா முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார் வீரநேரி எஸ் எல் சரவணா. இரண்டாவதா கல்லல் உடையப்பா சக்தியம்பலம் வேலூர் சிக்கிப்பார். மூன்றாவதா வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ். மூன்றாவதாக புதுக்கோட்டை தம்பி வீடியோ போய்க்கு வாங்க. அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தொட்டி சிஎம்ஆர். நான்காவதாக ஒன்று இருக்கிற மாடு ஒன்று இல்ல. நான்காவதாக நாட்டாணி சூர்யாவா, திருவிருந்தாவையில் சதீஷா, பாகனேரி ராமநாதனா, கடுமையான போராட்டம் கோட்டநத்தம்பட்டி சுப பாலனா. தம்பி பத்த பைக் வந்துருங்க, ஸ்கூட்டிலாம் யாரு நம்ம கமிட்டி பைக்கு எல்லாரும் தள்ளி விடுங்க.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல தம்பி ஊதாச்சத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார் நீலநேரி எஸ் எல் சரோடோடு மாடு முதலாவதாக. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினாறு வண்டியார். இரண்டாவது வந்து மாடு புதுக்கோட்டை மாவட்டம் எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மன். மூன்றாவதா கல்லல் உடையப்பா சக்தியப்பல மேலூர் சிக்கிபாய். நான்காவதா கோட்டை சுப்பையா நினைவாக சுபபாலன். ஐந்தாவது வந்துட்டு மாடு சூர்யா நாட்டாணி சூர்யா. ஐந்தாவது வந்துட்டு இருக்கிற மாடு தனி கொண்டானே புதுக்கோட்டை மாவட்டம் காளிதுணை கோட்டையூர் சிதம்பரம் அம்பலா. வலது பக்கம் பஸ் பஸ் எப்பா வேன் போட்டுப்பா, போய் திருப்பிக்க தம்பி, வேணா போட்டுங்க போய் டிராக்டர் சுத்தி சொல்லு, போச்சல்பா போச்சல்பா வேணா போச்சல், டிராக்டர் போய் சுத்தி சொல்லு. வண்டி ஓட்டுறாள் புது ஆள் இருக்கு.
பந்தயத்தில் ஓட்டி அனுபவமான இருந்தா இது சரியா இருக்கும். ஒன்றல்ல இரண்டுல பதினாறு வண்டியா. சிவகங்கை மாவட்டம் அம்மன்பேட்டை கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு சிறிய கடல் கடல் காத்த ஐயனார் கோவிலுடைய கடல் கா போட்டுயா ஏன் போட்டுங்க என்ன எப்படி ஓடுவாரு?
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. ஓட்டலாம் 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 ஓட்டலாம்.
போன் போட்டுமியா போய் திரும்பியா பேக்க போய் சுத்தியா. தம்பி கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஆமா, ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. ரெண்டு பேர் தொட்டீங்கன்னா அந்த மாட்டுக்கு பரிசு இல்ல. ரெண்டு பேரும் தொட்டா அந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல. ஒரு ஆள் தான் பிடிக்கணும். சுத்தனே சுத்தனே வண்டி ஆஃப் பண்ணிவிடாதா. வண்டி ஆஃப் பண்ணி ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ரெண்டு பேரும் ஓடினா பரிசு இல்ல. சூர்யா ஏ நாட்டானியா ஒரு ஆள் பிடிப்பா.
ஏய் சுத்துடா.
போச்சல போச்சல போச்சல. அட வண்டி ஓட்டுறாள் அப்போ அடுத்து மாத்துங்க டிரைவரை. வருஷம் எடுங்க, வருஷம் எடுங்க. வேன் மெதுவா, வேன் மெதுவா. ஏத்தாப்புல மாடு, மேத்தாப்புல மாடு. வாகனேரி ராமநாதர் தம்பி பைக் வந்து பாரு. ஏ கார் போட்டியா? ஏ கவர்மெண்ட் கார் போட்டு அந்த கார் யாரு போட்டியா? நம்ம கமிட்டி கொஞ்சம் பாருங்கப்பா, இளைஞர்களா.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
வேன் மெதுவா, வேன் மெதுவா.
ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம்.
ஓடி ஓடி தம்பி வேன் மெதுவா கொஞ்சம் கமலகரன். நீங்க என்ன மாடும் தெரியல, ஒண்ணும் தெரியல. ஏன் போட்டு மெதுவா போட்டு இருங்க தம்பி.
அண்ணே அண்ணே ஐயோ என்னப்பா உள்ள வர்ற?
மெதுவா போடு. மைக்கில் கேட்கல கேட்கல.
Slow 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 slow.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சிதம்பரம் தனி ஒன்றான சேர்ந்த புதுக்கோட்டை மாவட்டம் காளி சொன்னா தம்பி டே தண்ணி ஊத்துறேன். டே சூர்யா யாரா விட்டு புள்ளி விட்டுறாக்கா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா புதுக்கோட்டை மாவட்டம் காளி சொன்னா கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் அம்மா ஓட்டி வருகிற சாரி நாட்டாணி சூர்யா. வேன்படுமே வேன்படுமே. இரண்டாவதா புதுக்கோட்டை மாவட்டம் எம் எஸ் ஆர் தோட்டிச்சியம்மார். மூன்றாவதா கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார் வீரநேரி எஸ் எல் சரவணா. நான்காவதாக மேலூர் சிக்கிபாய் கல்லல் உரேபா சக்தியம்மலா. ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி சுபபாலா. ஆறாவதாக முன்னெடுக்க ஒன்றல்ல இரண்டுல பதினாறு வடியா. வேன் மெதுவா, வேன் மெதுவா. தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்க. தம்பி வீடியோ போய் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தனிகொண்டான் காளி துணை கோட்டையில் சிதம்பரம் அம்பலா.
நிப்பாட்டுப்பா, பின்னாடி போவோம்பா.
இரண்டாவதாக முன்னெடுக்கிற மாடு எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மன் அறந்தாங்க. மூன்றாவதாக கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார் வீரநேரி எஸ் எல் சரவணா. தம்பி அந்த மஞ்சள் சட்டை பைக் ஊடால வருது யாரு? அவர் வர சொல்லுங்க. நான்காவதாக கல்லல் உரேபா சக்தியை போல மேலூர் சிக்கிபார். ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலா.
ஐயா சாயில வருது மாடு.
புதுக்கோட்டை மாவட்ட பொய்யாத நல்ல சபை புகமத. ஆறாவதாக முன்னிருக்கிற மாடு ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வடியால். ஓ தம்பி தம்பி இந்த மொத்த மொத்த பைக்கெல்லாம் வாங்க போது. இந்த தலப்பாக்கட்டு பைக்லாம் யாருக்கும் வந்துருங்க வந்துருங்க. தலப்பாக்கட்டு பைக்லாம் வந்துருங்க. கமிட்டினா எல்லாரையும் விரட்டி விடுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள்.
நிப்பாட்டு நிப்பாட்டு, பின்னாடி போவோம். நிப்பாட்டு, பின்னாடி போவோம்.
சிவகங்கை மாவட்டம் அம்மன்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு கடல் கொண்டார் கடற்கரை காத்த ஐயனார் கோவிலுடைய மகா கும்பாபிஷேக விழா பந்தயா.
போச்சு போச்சு போச்சு.
அண்ணே அந்த ஸ்கூட்டி வெள்ள வண்டி ஸ்கூட்டி நிப்பாட்டுங்க. அண்ணே வெள்ள வண்டி ஸ்கூட்டி நிப்பாட்டின.
திக்கு திக்குன்னு போகுது.
அண்ணே ஸ்கூட்டி வந்துட்டேன்.
ஐயா
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கனிகண்டான் காலேஜ்.
எடுத்துக்க எடுத்துக்க, டூ வீலர் வந்துருச்சு. நிப்பாட்டு, ஸ்லோ ஸ்லோ.
தம்பி இந்த ரெண்டு பேரும் முன்னாடி வந்துருங்க. சுரேஷ் இரண்டாவது கொண்டு இருக்கிற மாதிரி வேலூர் சுத்திப்பார். மூன்றாவது புதுக்கோட்டை மாவட்ட பொய்யாந்தல் கவி புதுமத. ஆறாவது வந்து இருக்கிற
ம் ஓகே.
ஒன்று இரண்டு பதினாறு.
தடுத்தா.
முன்னாடி வாங்கண்ணே. அண்ணே முன்னாடி வாங்க. நம்ம கமிட்டியெல்லாம் முன்னாடி வாங்க.
ஆ எதுக்கு கார்லாம் வருது?
இரண்டாவதா கல்லல் விடையப்பா சக்கியப்பல மேலூர் சிட்டிபாய்.
லெஃப்ட் போட்டுக்க.
வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு, ஓட்டாளர் கவனம். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கோட்டரத்தப்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலா. நான்காவதா புதுக்கோட்டை மாவட்டம்.
ஆ வந்துட்டு
வாங்கப்ப என்னப்ப மாடு மைக்கு சத்தத்திலே வரணும். வாங்க எல்லாரும் முன்னாடி போயிருங்க. மாடு மைக்கு சத்தத்துல வந்தாங்க. நீங்க வாட்டுக்கு பைக்கிட்டு வந்தா அவர் வாட்டுக்கு வேணும் ஓட்டிக்கிட்டே போறாரு. முதல் பேர் பெறுவதற்கு கோட்டையூர் சிதம்பரம் பொம்பளா. புதுக்கோட்டை மாவட்டம் கனிகண்டான் காளி சொன்னார். இரண்டாவதா கல்லல் உடையப்பா சத்தியமூலம் மேலூர் சிட்டிப்பார். மூன்றாவதா கண்ணனிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோடார் வீலடியது எஸ்பிஎல் சரவணார்.
ஒத்தி ஓட்டுப்பா.
அடே அந்த நாலாவது மாட்டு பின்னாடி நம்ம கபடி பைக் ஒண்ணு வருது, அதை நிப்பாட்டுங்க. நான்காவதா வந்து இருக்கிற மாதிரி போட்டுமே புதுக்கோட்டை மாவட்டம் எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மா. ஐந்தாவதா புதுக்கோட்டை மாவட்ட பொய்யாதனர் கவி முகமது கோட்டரத்தப்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலா.
ஒத்தி ஓட்டு ஒத்தி ஓட்டு.
ஆறாவதா வந்து இருக்கிற மாடு போடுப்பா போடுப்பா போடுப்பா. இருக்கானா? ஏ தம்பி நிறுத்தமணி. ஆறாவது ஒரு விட்டுறான்.
அங்கே அங்கே
யாரையும் மேல பின்னாடி வர்றாரு யாரு கேட்டா கண்ணுல கஞ்சி வருவாரு.
அங்கே அங்கே அண்ணே
போடுப்பா. அங்க கடுமையான போராட்டத்தில் போப்பா.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் பெரியசாமி கோனார் ஆறாவது அங்குச்சாமி.
முன்னாடி விடுவா. ஆ ஓகே போடுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தனி கொண்டாரை சேர்ந்த காளியம்மன் கோனார். இரண்டாவதாக வந்து இருக்கிற மாதிரி கல்லல் உடையப்பா சக்திய பலமா. பேசாம இருங்க, வேலை இருக்காங்க, கம்முன்னு இருங்க. இரண்டாவதா கல்லல் உடையப்பா சக்திய பல மேலூர் சிக்கிப்பாய். மூன்றாவதா புதுக்கோட்டை மாவட்ட பொய்யாதனர் கவி புகழ் கோட்டநத்தப்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலார். நான்காவதா கண்டடிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார் வீரனர் எஸ் எல் சரவணர். ஐந்தாவதா புதுக்கோட்டை மாவட்ட விமர்சார் தொட்டிச்சியம்மான். ஆறாவதா புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் ஏ எல் பெரியதான். ஆறு வண்டியும் தனியா தம்பி உனக்கு என்ன வேணும்?
உனக்கு என்ன வேணும்? நீ வாட்டுக்கு வாயா, எனக்கு நல்லா கண்ணு தெரியுதியா. ஓட்டாளி உள்ளோட்டில் விரசு ஓடிக்கிறீங்க, யாரும் மறைச்சுக்கிற கூடாது, எந்த பஞ்சாயத்து சொல்லக்கூடாது.
ஓடிக்க ஓடு.
தம்பி பைக் வந்துறியா? ஓட்டாளி உள்ளோட்டில் விரசு ஓடிக்கிறீங்க, யாரும் மறைச்சுக்கிற கூடாது. ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு. நம்ம கமிட்டி தலப்பாக்கட்ட கமிட்டி முன்னாடி வானே. ஆறு பரிசு இருக்கு தம்பி, நம்ம கமிட்டி வாங்க. இளைஞர்கள் தள்ளி வரியா? போடுமே போடுமே. புதுக்கோட்டை மாவட்டம் தனி கொண்டான சென்னை காளி துணார் கோட்டையூர் சிதம்பரம் அம்பலா. போடுமே போடுமே போடுமே. இரண்டாவது அட்டைகள் ஆறு வண்டிகள் தனியாக. தம்பி நம்ம கமிட்டிய எல்லாரையும் கொஞ்சம் தள்ளி விடு தம்பி. நம்ம மூணு பேர் ஒரு பைக் யாரியா? வாயா, வந்துறியா வந்துறியா. நம்ம வேணும் மெதுவா ஒன்றல்ல இரண்டுல பதினாறு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தெரியா. வேன்காரர் அப்ப வேன்காரர் மெதுவா போய் சொல்லு. அப்ப ரணசிங்க வர வினோத் இந்த வேன்காரருக்கு பக்கத்துல மெதுவா வர சொல்லியா. முதல் அவர் கண்ணாடியில பார்க்க மாட்டாரு, நம்ம தான் பார்த்து சொல்லணும். ஜாயிண்ட் பாரு.
முன்னாடி போடு, முன்னாடி போகுது.
போடுமே போடுமே வேன் போடுமே வேன் போடுமே.
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு போனோட விட்டுருவோம்.
வடக்கணத்தை சேர்ந்த ஆண்டிச்சாமி ஆறு வண்டிகள் தனியாக.
ஆ ஃப்ரெண்டு போனோட விட்டுருவோம். முன்னாடி போயிடு. முன்னாடி முன்னாடி
ஒன்றில்ல இரண்டுல பதினாறு வண்டிகளில ஆறு வண்டிகள் தெரியா. முன்னாடி போற பைக் போட்டு போ, பைக் போட்டு போ.
அங்கிட்டு போப்பா.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தனிகொண்டான் காளிதுணை கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாத்தி நாட்டாளி சூர்யா. இரண்டாவதாக முன்னிருக்கிற வெள்ளலூர் நாடு கோட்டை சுப்பையா நினைவாக சுபபாலன். பொய்யாதநல்லூர் கபி முகமது ஓட்டி வருகின்ற சாரி சதீஷ். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம் ஏழு சிக்கிப்பாய் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் மணி. ஆறு பரிசு இருக்கு தம்பி. பை அப்படியே யாராவது பைக்கு டொம்முன்னு போடியா போட்டியா பைக்க.
Slow slow slow.
மொத்தம் ஆறு பரிசு இருக்கு அந்த பைக்ல போடு. போட்டுமே போட்டுமே போட்டுமே. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கல்வெட்டான்.
ஆ பைக்கு கூட வருது எங்கிட்டு? போடு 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 போடு.
பதினாறு வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதா புதுக்கோட்டை மாவட்டம் கனிகொண்டானை சேர்ந்த காலினார் கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாரி சூர்யா மைய. இரண்டாவதாக வசந்திருக்க மாடு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுபபாலா. பொய்யாத நல்லூர் கபி முகமது. அண்ணே அப்படியே பண்ணு அப்படியே பண்ணு டிரைவரே அப்படியே ஒரே மாதிரி போடு. ரோட்டரியில இல்ல இல்ல இருக்கா? பதினாறு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு அம்மன்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு கடல்காத்த ஐயனார் கோவிலுடைய அருள்கிற ஐயனார் கோவிலுடைய கன்னடிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோணர் வேலூர் வெற்றிவேல் சரவணன்.
முன்னாடி போமா. இந்த வேகத்தில் முடிஞ்சா நிப்பாட்டு. ஓடிங்க ஓடிங்க.
ஆறாவது பரிசு பெறுவதற்கு அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தோட்டிக்கு ஓட்டி வருகின்ற சாரதி பச்சை தொண்டு பாலா. பதினாறு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். வேன்மெதுவா வேன்மெதுவா போ. அப்படியே ஒரே மாதிரி நம்ம தான் கூட்டி போகணும். டிரைவரை போ, டிரைவருக்கு பக்கத்துல ஒரு பைக் வாங்க போ. சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக கடற்கரை காத்த ஐயனார் கோவில் அன்னை நேற்று விடனே இரண்டாவது பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டை சம்பட்டி சுப்பையா நினைவாக சுபபாலா.
கிட்டே ஏறிக்கிறோம்.
சென்டரில் போட்டுக்க, சென்டரில் வச்சுக்க. ஆ ஆமாம் ஆமாம். Slow slow. ஏய் வெயிட் வெயிட். போடு போடு போடு. வரட்டும், வந்துடும், போடு.
வெள்ளலூர் நாடு கோட்டை சுப்பையா நினைவாக சித்தப்பாரா. புதுக்கோட்டை மாவட்ட பொய்யாதநல்லூர் கபி முகமது அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதியா சதியா கண்ணப்ப போனார். ஓட்டாளி உள்ளோட்டி விரசு ஓடிக்கிறீங்க, யாரும் மறிக்க கூடாது. ஓட்டாளி உள்ளோட்டி விரசு ஓடிக்கிறப்பா.
அம்மன்பட்டி ராஜமாணிக்கம், அம்மன்பட்டி எஸ்ஆர் பைனார் சுரேஷ் ஓட்டுமார்.
ரெண்டு உள்ளோட்டி வெட்டியில ரெண்டு உள்ளோட்டி வெட்டியில அமர அமர ஆனந்த உள்ளோட்டி வெட்டியில இருப்பா.
நம்பர் பதினெட்டு
நான்காவதாக கல்லல் உடையப்பா சக்தியை போல வேலூர் சிக்கிப்பாய். ஐந்தாவதாக கண்டடிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார். ஆறு பிரிச்சிருக்கு, ஆறு பிரிச்சிருக்கு. கொண்டு போடு இங்க இருக்கு, போடு இங்க இருக்கிறேன், போடு இங்க இருக்கிறேன்.
கீழவளை சேதுபதி ஐயனார் துணை. நம்பர் எட்டு புதியான ஓட்டுமார்.
ஆறாவது தண்ணி இந்த மாடு ரெண்டு ஒரு ஆறு.